ஹாய் உறவுகளே, நான் தான் உங்கள் கச்சைகட்டி நதியா. எனக்கு எதிர்த்த வீட்டு அக்கா வந்து மீன் வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காவ. நான் ஒரு ஆள் தான், அதனால தான் வந்து மீன் வந்து ஒரு 4 மீன் கொண்டு வந்தாவ. இங்கே பாருங்கள், அந்த அக்காவே பாவம் கொண்டு வந்தது இல்லாமல் எனக்கு வெட்டி க்ளீன் பண்ணி தாராவ. நான் திருநெல்வேலியிலலாம் கடையில் வந்து வெட்டி அவங்களே கொடுத்துருவாவ. இப்போ வந்து அவங்களே எனக்கு கட் பண்ணி தராங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்கன்னு. சிசரை வச்சு தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீனோட பேர் வந்து ஜிலேபி மீனா. 3 மீன் வந்து ஜிலேபி மீன். இன்னொரு மீன் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணுறாங்கன்ட்டு. ஜிலேபி மீனை திருநெல்வேலியில் என்ன பண்ணுவாங்கன்னா தோலெல்லாம் உரித்து அந்தால வைப்பாங்க. இந்த மேத்தோலையே உரித்து நம்ம சிக்கன் கறி என்ன கலரில் இருக்கும் அதே கலரில் வைப்பாவ பார்த்துக்கோங்க மீன். நானும் அப்படி தான் உரிச்சிருவேன் தோலையே. இப்போ முடிஞ்சால் அப்படி அருவாமனையில் வெட்டி ட்ரை பண்ணி இந்த தோலை பிரிச்சிட வேண்டியதான். பிரிக்க முடிஞ்சால் உங்ககிட்ட காமிக்கிறேன் நான் எப்படின்னு. சிசர் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க, இப்போ மீன் வெட்ட தான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து 3 தான் ஜிலேபி மீன். இங்கே பாருங்க, இது எப்படி துள்ளுது பாருங்க அந்த மீன். இது வந்து மீச மீன் கிடையாது. மீச மீன்னா தேலி மீன் சொல்லுவாங்க, அந்த மீன் கிடையாது. இது என்னமோ கொறவை. இந்த மீன் பேர் வந்து கொறவை மீனா. இது வந்து பெருசாக வளர்ந்தா இதுக்கு பேர் வந்து விரால் அப்படின்னு சொல்லுவாங்கன்றாங்க. என்னன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை வந்து வெட்டமுன்னா பெரும் பாடாக இருக்குது. இப்போ வந்து மீன் குழம்பு, இந்த ஒரு பாட்டு வரும், காணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தோடு நான் சமைச்சு வச்சேன் மாமா சமைச்சு வச்சேன். நாய் கொலைக்குன்னு ஓடிடக்கூடாது சரியா? எனக்கு தெரிஞ்ச அளவு தான் பாட முடியும், அதை நல்லா கேட்டுட்டு போகணும். அதனால் மீனை வெட்டி இன்றைக்கி வந்து வேறு லெவலில் வந்து நம்ம வந்து சமைக்க போகிறோம். குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ மணி என்னன்னு கேட்டீங்கன்னா மணி வந்து 10:30 ஆயிட்டு. லைவ் போடலான்னு வந்தேன், லைவ் போட்டேன். அதனால மீன் கொண்டு வரட்டி மீனை வந்து இது பண்ணியாச்சு. ஆமாம்மா, மீன் க்ளீன் பண்ணுறேன். நான் அந்த அக்காட்ட கேட்டேன், எனக்கு அந்த தோலை உரிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா ஜிலேபி மீனில் அந்த தோலை உரிச்சிட்டு வச்சோன்னா நல்லா இருக்கும். நான் வந்து வந்து திருநெல்வேலியில் இருக்கும்போது ஆயில்லாம் சேல்ஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் எல்லாம் நம்ம மதுரையிலேருந்து சுத்தமான எண்ணெயை வந்து திருநெல்வேலி வர வச்சு நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கப்போ இந்த எண்ணெயெல்லாம் கொண்டு போகிறச்சல இதே மாதிரி ஆற்றுல மீன் பிடிப்பாங்க. அத்தா ஆற்றுல பிடிச்சி க்ளீன் பண்ணுவாவ. அப்போ வந்து இந்த மாதிரி உரிச்சிட்டு எனக்கு ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாவ. அதுக்கப்புறம் இந்த மீனை வந்து தோலை உரித்து உரித்து நானும் போய் போய் வாங்கி டேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி தான் உரித்து பார்ப்போம் எப்படி வருதா வரலையான்னு. வரலைன்னா தோலோடு தான் போட்டு ஆகணும் போல். அப்படியே வெள்ளைக்காரன் புள்ள மாதிரி இருக்கும். அப்படியே இதை தோலை உரித்து அந்தால நல்லா கழுவி எடுத்தோன்னா அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் இவ்வளோ முயற்சி பண்ணி எனக்கு வெட்டி தராவ, நன்றி தான் சொல்லணும். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. தங்கத்துலலாம் வளையல் எடுத்து போடுற அளவுக்கு வசதியில் இருக்க அன்னைக்கு எடுத்து போட்டுருவோம். வந்துட்டு மக்களே, வந்துட்டு வந்துட்டு மீனோட தோல் வந்துட்டு மக்களே. மயே வெரி குட். எங்கே பாருங்க வந்துட்டு மக்களே. ஆனால் இது ஒரு பக்கம் தோலை எடுத்தாச்சு பார்த்துக்கோங்க, இன்னொரு பக்கம் எடுக்க சிறையாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த பக்கம் உள்ள வந்து மீன் இப்படி உரிச்சு உரிச்சு சாப்பிட்டனால தான் நான் உரிச்சு கொடுங்கன்ட்டு. நாளை பின்ன இந்த அக்கா சங்கடப்பட்டுற போகிறாங்க, ஏட்டி மீனையும் கொண்டு வராம இனி சிரமப்பட்டு கை வலிக்க இனி மீனை க்ளீன் பண்ண சொல்லிட்டியே அப்படின்னு. கடைசியில் உப்பை போட்டு முயற்சி பண்ணுதோம். ஏன்னா அப்போ தோல் வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனா எப்பயும் போல் இந்த இந்த மீனோட ரெக்கையை வெட்டிட்டு அதனால செதில சுரண்டிட்டு அப்படியே வெட்டி வெட்டி பாட்டுருங்க. நிறைய மீன்னா செஞ்சுக்கிட முடியாது, ஒரு 4 மீன் காணும் அப்படிங்கறனால தான் அந்த தோலை உரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இது குழம்பு எப்படி வருதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நானும் கொஞ்சம் இதனால் ஒன்று இழுத்து பிடிச்சி எதனால் ஒன்று செய்ய போகிறேன். வீடியோவே எடுத்துக்கிட்டு இருந்தால் பாவம் ஒரு மீனுக்கே இங்கே முக்கி திணறதா இருக்குது. இன்னும் 3 மீனுக்கு 12 மணிக்கு ஆன ஆயிரம். இப்போ குழம்பு வைக்க 1 மணி 2 மணி ஆயிரம். சோறு அப்புறம் 6 மணிக்கு பொங்கிட வேண்டாதான். அடுத்தல ஒரு டீயை போட்டு குடிக்க போகிறோம். நீங்களும் வாங்க மக்களே, குடிக்கலாம். Okay, bye.